யார் இந்த கார்த்திகா?
நான் அரசியலுக்கு போவேன் அப்படின்லாம் இல்லை.
ம்.
ஆனா 2017 உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க பரவுச்சு.
ஆமா, தமிழ்
அது உலக தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க எல்லா இடத்துலையும் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றது. அந்த அளவுல நாங்க ஜெர்மன் நாட்டுல குடியிருந்தனால அங்க ஸ்டுட்கார்ட் வாழ் தமிழர்கள் சார்பாக ஜல்லிக்கட்டு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதுதான் நான் முத முதல்ல அரசியல் தளத்துல பேசின பேச்சு.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்பதற்கேற்ப இந்த பணியிலும் வீரத்துடனும் தீரத்துடனும் நிற்கும் என் அன்பான சொந்தங்களே, தமிழ் உறவுகளே.
ஸ்டுட்கார்ட்ல அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பீட்டா அலுவலகத்தை முற்றுகையிடணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருந்தோம். அதுக்கான போலீஸ் நடைமுறைகள்லாம் பார்க்கும்போது அந்த அலுவலகத்தை பூட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கு மெயில் சென்ட் பண்ணோம். மெயில் சென்ட் பண்றதுல கூட வந்து ஜல்லிக்கட்டுங்கிற வார்த்தையை வந்து தடை பண்ணி வச்சிருந்தாங்க. அப்போ வந்து இந்த உலக வல்லாதிக்கங்கள் ஒரு நிறுவனத்தை காப்பாற்றுவதற்காக என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அண்ணனுடைய பேச்சுகளை 2016 தேர்தல் பரப்புரைகளை கேட்டிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அண்ணனுடைய பல காணொலிகளை வந்து நான் கேட்டேன்.
பார்க்க ஆரம்பிச்சீங்க.
அப்போ என்னோட கணவர் வந்து அவருக்கு வந்து அண்ணனை வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அண்ணனுடைய அரசியல் களத்துல அண்ணன் கூட தோளுக்கு தோளா நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பெர்மனன்ட் ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ் எல்லாம் வந்து விட்டுட்டு அண்ணனுக்கு துணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க.
நிக்கணும்.
2018 வந்தோம். அண்ணனுடைய வழிகாட்டுதலின் பேர்ல பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். மிக குறிப்பாக கோயம்புத்தூர்ல இங்க தடாகம் பள்ளத்தாக்குல செங்கற்சூளை கனிம வள கொள்ளை வந்து நடந்தது. நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்க யாராவது சமூக ஆர்வலர்கள் வந்தாங்க, செங்கற்சூளைக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை செய்வாங்க. என்னைய மிக குறிப்பாக வந்து சொல்லும்போது வந்து, கார்த்திகா நீங்க இதுல வந்து ரொம்ப கவனம் செலுத்தாதீங்க, உங்களை பனைமரக்கட்டை மாதிரி வந்து செங்கற்சூளையில போட்டு வேக வச்சிருவாங்க, இருந்த இடமே தெரியாது.
ம்.
நமக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எதை செய்யாத அப்படின்னு சொல்றோமோ அதுல வந்து ரொம்ப விருப்பப்பட்டு செய்வோம். அப்போ பல கட்ட முயற்சிகள் அரசாங்க அலுவலர்கள் கூட மோதி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாங்கள் வந்து அதை கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட செங்கற்சூளைகள் வந்து மூடியிருந்தோம்.
நீங்க இதில் சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்களை விட்டு யாராவது விலகி போனாங்களா? உங்க நண்பர்கள், உறவினர்கள் யாராவது?
என்னுடைய நண்பர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கார்த்தி இது உனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவுட் ஸ்போக்கனாக இருப்பேன். எதையுமே வந்து சரினா சரி, தப்புனா தப்புன்னு சொல்கிற ஆட்கள்.
ம்.
ஆனால் அரசியல் வந்து தண்ணி மாதிரி இருக்கணும், சாலிடாக இருக்கக்கூடாது. எந்த இடத்துல முட்டி மோதணுமோ அந்த இடத்துல முட்டி மோதணும், எந்த இடத்துல நிலையா நிற்கணுமோ அங்கே வந்து நிலையா நின்று.
தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேரம் இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா கார்த்திகா அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா நல்லா நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க்கா.
மகிழ்ச்சி.
பொதுவாக பெண்கள் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து அவ்வளோ சாத்தியம் இல்லை. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் பல வருடமாக பயணிக்கிறீங்க. உங்களோட அரசியல் வாழ்க்கை வரலாறுங்கிறது புதுசாக நாம் தமிழர் கட்சியில் சேரக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் இருக்கணும். அதுக்காக தான் அந்த நேர்காணல். உங்களை பற்றி முதல் தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த கார்த்திகா?
நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் என்னோட சொந்த ஊர். நான் பிறந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர், எங்கள் அம்மாவோட ஊர்.
ம்.
எங்கள் அப்பா வந்து விளாத்திகுளம் பக்கத்தில் வெள்ளமரத்துப்பட்டி. அதனால் நான் படித்தது 5 வரைக்கும் படித்தது வந்து விளாத்திகுளத்தில் தான். அதுக்கப்புறம் கோயில்பட்டி போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 12th வந்து நான் நல்ல மார்க், நல்ல மதிப்பெண் எடுத்தேன்.
ம்.
ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸில் ஃபிசிக்ஸில் சென்டம் எடுத்தேன். அதனால் எனக்கு கோயம்புத்தூர் பிஹெச்டி டெக்கில் பிஇசி சீட் கிடச்சிது. படித்தேன். படிச்சுட்டு திருமணமாகி ஜெர்மனி போனேன். ஆனால் எனக்கு கல்லூரி இறுதி ஆண்டு ப்ராஜெக்ட் வந்து நான் மிக விரைவில் முடிச்சிட்டேன். அதனால் சிவில் சர்வீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓராண்டு காலம் படிச்சிருந்தேன்.
ம்.
ஆனால் அதுக்குள்ளே திருமணமாகி என்னோடய குழந்தை மே 20 தான் பிறந்தா. 2011 பிறந்தான். அதனால் 2012 பிறந்தான். அப்போ தான் எனக்கு சிவில் சர்வீஸ் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் மதுரையில்.
ம்.
அதனால் என்னால் ப்ரிலிம்ஸை, திருமண வாழ்க்கை, குழந்தை, அதனால் என்னால் எழுத முடியல.
எழுத முடியாது.
அதுக்கப்புறம் மேற்கொண்டு நான் பல முறை எழுதணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருந்தேன். ஆனால் என்னால் எழுதுறதுக்கான வாய்ப்பு அமையலை. ஏன்னா தொடர்ச்சியாக 5 ஆண்டுகள் ஜெர்மனியில் என் கணவருக்கு வேலை இருந்தது. அதனால் என்னால் அரசு பணியாளராக போக முடியல.
ம். எழுத முடியாம போச்சு.
ஆனால் மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுடைய வாழ்நிலையை வந்து மேம்படுத்தணும், அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை, பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்கிட்ட எப்போதுமே இருந்தது. அது அரசு பணியாளராக போய் செய்யணும்னு நினச்சேன். அது முடியாத காரணத்தினால அப்புறம் எனக்கு ஒரு 5 ஆண்டுகள் அந்த ஜெர்மன் வாழ்வு வந்து எனக்கு பல விடயங்களை வந்து கற்றுக் கொடுத்தது. ஜெர்மன் நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டுட்கார்ட் என்கின்ற நகரம் என்னுடைய 2வது தாய் வீடு மாதிரி.
ம்.
நான் மென்டலாக மனதளவில் வளர்ந்தது வந்து அங்கே தான்.
ம்.
ஒரு ஒரு சாதாரண சிறு பெண்ணாக இருந்துட்டு ஒரு okay I can handle anything அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு மன உறுதியை கொடுத்த இடம் வந்து எனக்கு அதுதான். அதனால் அங்கே உள்ள அரசாங்கங்கள் எப்படி மக்களுக்கான சேவையை வந்து நிறைவு செய்கிறாங்க. ஆட்சிகள் மாறிட்டே இருக்கு.
ம்.
ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து வெவ்வேறு ஆட்சிகள் இருந்தாலும் அந்த மக்கள் எந்த பாதிப்பும் இல்லை. மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் அதை நிறைவு செய்கின்ற சேவையை தான் இந்த அரசாங்கம் வந்து செய்யுது. ஆனால் ஜெர்மன் மக்களை விட நம்ம ஆட்கள் வந்து அறிவில் சிறந்தவர்களாக இருக்கிறாங்க, உழைப்பில் சிறந்தவர்களாக இருக்கிறாங்க.
எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குங்க.
ஆமாம், எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு வந்து ஜெர்மன் வந்து 3வது பெரிய பொருளாதாரமாக உலகத்தில் உயர்ந்து நிற்கிது.
ம்.
ஆனால் தமிழ்நாடு அளவுக்கு தான் இருக்கும். நிலப்பரப்பு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர தமிழ்நாடு அளவுக்கு தான் மக்கள் தொகை அங்கேயே இருக்குது. இயற்கை வளமும் நம்மளை விட கொஞ்சம் கம்பேர் பண்ற அளவு தான் இருக்கு.
ம்.
ரொம்ப அதிகமான இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்குது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஒரு உலகத்துல மூன்றாவது ஒரு பெரிய பொருளாதாரத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த மக்களும் அரசாங்கத்துக்கு உண்மை நேர்மையாக இருக்கிறாங்க. அந்த அரசாங்கமும் மக்களுக்கு வந்து நேர்மையாக அவங்களோட வேலைகளை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்ம ஏன் வந்து அப்போ எனக்கு அரசியல் சார்ந்த சிந்தனைலாம் வரல, நான் அரசியலுக்கு போவேன் அப்படின்லாம் இல்லை.
ம்.
ஆனால் 2017 உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க பரவுச்சு.
ஆமா, தமிழ்.
அது உலக தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, எங்கெங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ அங்கே எல்லா இடத்துலையும் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றது. அந்த அளவில் நாங்கள் ஜெர்மன் நாட்டில் ஸ்டுட்கார்ட் நகரத்தில் குடியிருந்தனால அங்கே ஸ்டுட்கார்ட் வாழ் தமிழர்கள் சார்பாக ஜல்லிக்கட்டு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதுதான் நான் முதல்ல அரசியல் தளத்தில் பேசின பேச்சுங்கிறது வந்து ஸ்டுட்கார்ட்டில் தான் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நான் பேசினேன். அதுக்கு முன்னாடியே 2016 அண்ணன் எந்த மாதிரியான விஷயங்களை எந்த மாதிரியான கொள்கைகளை சொல்கிறாங்கங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்பெக்டேட்டராக தெரியும்.
ம்.
ஒரு அரசியல் பார்வையாளராக நான் பார்த்துருக்கேனே தவிர நான் அரசியலுக்கு போகணுங்கிற சிந்தனையெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு போராட்டம், அதற்கு பின்னாடி வந்து அப்போது ஸ்டுட்கார்ட்டில் வந்து பீட்டா அலுவலகம் வந்து இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஸ்டுட்கார்ட்டில் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் பீட்டா அலுவலகத்தை முற்றுகையிடணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருந்தோம்.
ம்.
அதுக்கான போலீஸ் நடைமுறைகள்லாம் பார்க்கும்போது அந்த அலுவலகத்தை பூட்டியிருந்தாங்க. அந்த அலுவலகமே திறக்கலை. அந்த நாங்கள் போராட்டம் முடிச்சுட்டு அந்த ஒரு வார காலம் வந்து அலுவலகத்தை திறக்கல அவங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கு மெயில் சென்ட் பண்ணோம். மெயில் சென்ட் பண்ணுறதுல கூட வந்து ஜல்லிக்கட்டுங்கிற வார்த்தையை வந்து தடை பண்ணி வச்சுருந்தாங்க அங்கே உள்ள ஜெர்மன் கெமா ஆக்ட்.
அங்க ஜெர்மன்ல. ம்.
அதனால் வந்து ரொம்ப அது வந்து ஒரு அப்போ வந்து இந்த உலக வல்லாதிக்கங்கள் ஒரு நிறுவனத்தை காப்பாற்றுவதற்காக என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து ஏற்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் அண்ணனுடைய பேச்சுகளை 2016 தேர்தல் பரப்புரைகளை கேட்டிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அண்ணனுடைய பல காணொலிகளை வந்து நான் கேட்டேன்.
பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அப்புறம் அண்ணன் சொன்னாங்க, சமூகம் சார்ந்த விடுதலை வேணும், அரசியல் விடுதலை வேணும், மிக முக்கியமாக பொருளாதார விடுதலை வேணும். இந்த மூணு விடுதலை அடைந்தாதான் தமிழர்கள் உண்மையிலே விடுதலை அடைந்ததுக்கான ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அரசியல், சமூகம், பொருளாதாரம் சார்ந்த விடுதலை தமிழர்கள் என்னைக்கு எற்றாங்களோ அன்றைக்கு தான் தமிழர்களுக்கான உண்மையான விடுதலை அப்படின்னு சொல்லும்போது வந்து இப்போ இந்த மூணு கூறுகள்லையும் வந்து பார்க்குறோம், எல்லாத்துலேயுமே தமிழர்கள் அடிமைகளாக இருக்கிறாங்க.
ம்.
அதனால அப்போது என்னோட கணவர் வந்து அவருக்கு வந்து அண்ணனை வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அண்ணனுடைய அரசியல் களத்தில் அண்ணன் கூட தோளுக்கு தோளாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பெர்மிட் கொடுத்துருந்தாரு.
ஓ. ம்.
நீங்கள் எந்த நாட்டுக்குனாலும் போய் வேலை செய்யுங்க, உங்களுக்கு எந்த கம்பெனியில் வேலை வேணும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம், ஆனால் வந்து யூரோப் காண்டினென்ட்டை விட்டு வெளியே போகாதீங்க, உங்களுக்கு ஜெர்மன் பிடிக்கலனாலும் பரவாயில்ல, வேறு எந்த நாட்டில் எந்த கம்பெனினாலும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அந்த பெர்மனன்ட் ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ் எல்லாம் வந்து விட்டுட்டு, ஏன்னா என்னோட ரெண்டாவது பொண்ணு வந்து அங்கே தான் பிறந்தா.
ம்.
அப்போயுமே இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து நான் வந்து என்னுடைய நாட்டு குடியுரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜெர்மன் பாஸ்போர்ட் வேணான்னு சொல்லி தான் எழுதி கொடுத்தாங்க. அதனால் அவருக்கு ரொம்ப அண்ணன் வந்து ரொம்ப உயிர்.
ம்.
அவர் கூட நான் அரசியல் களத்தில் அண்ணனுக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க.
நிக்கணும்.
2018 வந்தோம். அதுலேருந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் அரசியல் பயணம் போயிட்டுருக்கு. அண்ணனுடைய வழிகாட்டுதலின் பேரில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். மிக குறிப்பாக கோயம்புத்தூரில் இங்கே தடாகம் பள்ளத்தாக்கில் செங்கச்சூளை கனிம வள கொள்ளை வந்து நடந்தது. அதை வந்து நாங்கள் எங்கள் நாம் தமிழர் கட்சி கோவை மாவட்ட உறவுகள் மூலமாக போராடி பல கட்ட முயற்சிகள், அரசாங்க அலுவலர்கள் கூட மோதி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாங்கள் வந்து அதை கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட செங்கற்சூளைகள் வந்து மூடிருக்கோம்.
ம்.
முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே யாராவது சமூக ஆர்வலர்கள் வந்தாங்க, செங்கற்சூளைக்கு எதிராக பேசுனாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை செய்வாங்க.
ம்.
என்னைய மிக குறிப்பாக வந்து சொல்லும்போது நான் வந்து கார்த்திகா, நீங்கள் இதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தாதீங்க, உங்களை பனைமரக்கட்டை மாதிரி வந்து செங்கற்சூளையில் போட்டு வேக வச்சிருவாங்க, இருந்த இடமே தெரியாது அப்படின்னா சொன்னாங்க.
ம்.
நமக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எதை செய்யாத அப்படின்னு சொல்கிறோமோ அதில் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு செய்வோம். அப்போ இது மக்களுக்கான தேவை. அங்கே மக்கள் வந்து புற்று நோயால், நுரையீரல் புற்றால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
பாதிக்கப்படுறாங்க.
சின்ன சின்ன குழந்தைகள் வந்து வீட்டிலேருந்து வெளியே வந்து விளையாடவே முடியாது. ஏன்னா அந்த செம்மண செங்கல்களை வந்து ஏற்றி கொண்டு பல லாரிகள், சரக்குந்துகள் வந்து கேரளா நோக்கி போகும், கர்நாடகா நோக்கி போகும்.
ம்.
அதனால் வந்து அந்த நுண் துகள்கள் வந்து குழந்தைகளுடைய மூச்சு குழாயை வந்து போய் அடைச்சிருந்தது. அதனால் இப்போ குழந்தைகளை வந்து இவங்க வெளியவே விடலை. அந்த அளவுக்கு மோசமாக இருக்கணும், இதை உறுதியாக நம்ம எடுத்து செய்யணும்டா அப்படின்னு சொல்லி ஒரு வெறி வந்துச்சு. அப்புறம் 2019 ஊரக பகுதி உள்ளாட்சி தேர்தலில் அப்போது இந்த பகுதியின் அமைச்சராக, தமிழ்நாட்டின் உள்ளாட்சித்துறை அமைச்சராக SP Velumani அவர்கள் இருந்தாங்க.
ம்.
அவர் வந்து எங்களை பார்த்துக்கிட்டு நாங்கள் ஊரக தேர்தலில் உள்ளாட்சி தேர்தல் பரப்புரையில் இருக்கும்போது யார் வந்து சொன்னாலும் இங்கே செங்கற்சூளை வந்து இழுத்து மூட முடியாது, உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ம்.
நாங்கள் அப்போது அவர் வந்து அன்னைக்கு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமைச்சர், நம்பர் 2 பிளேஸில் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து அன்னைக்கு ஆட்கள் குறைவு தான், ஆனால் எங்களுடைய நோக்கம் உயர்ந்த நோக்கம், மக்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி வெறியோடு இருந்தோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி தடாகம் பள்ளத்தாக்கில் செங்கற்சூளைகள் வந்து செயல்படலை. அதை வந்து நாம் தமிழர் கட்சி கோவை மாவட்ட உறவுகள் வந்து என்றைக்குமே மிக பெருமையாக நாங்கள் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பல்வேறு பெண்களுக்கான நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவராக நியமிக்கப்பட்டதுக்கப்புறம் பெண்கள் சார்ந்து பல்வேறு போராட்டங்களை வந்து எடுத்து செஞ்சுருக்கோம்.
எடுத்துருக்கீங்க. ம்.
கிட்டத்தட்ட ஒரு 45க்கும் மேற்பட்ட மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்காங்க மகளிர் பாசறையில். அவங்க எல்லாரும் கூட சேர்ந்து செஞ்சுருக்கோம். அதனால் போயிட்டுருக்கு.
நீங்கள் பேசுகிறப்பே சொல்லியிருந்தீங்க, அந்த மாதிரி அங்கே குடியுரிமை கொடுத்தாங்க, அதை வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேன் அப்படின்ட்டு. உங்கள் வீட்டில் எப்படி எடுத்துக்கிட்டாங்க? ரெண்டு பேர் வீட்லேயுமே, உங்கள் கணவர் வீட்லேயும் சரி உங்கள் வீட்லேயும்.
நான் இதை அவங்கக்கிட்ட சொல்லலை.
ஓ, அப்படியா?
ஏன்னா வந்து அவங்களுக்கு என்ன அப்படின்னா வந்து ஒரு எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து எப்பவுமே குழந்தைங்க சேஃப் சைடில் இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம்.
அதனால் இது பற்றி பெருசாக எதுவும் சொல்லலை. இப்போ ஊடகத்தில் சொல்கிறது தான் பெருசாக. நம்ம உறவுகள்கிட்ட வந்து சொல்லுவோம், நம்ம கட்சி உறவுகள்கிட்ட, அண்ணன் தம்பிலாம் இருக்கிற உறவுகள்கிட்ட வந்து இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி கேட்பாங்க, ஏன் அங்கே உங்களுக்கு ஜெர்மனியில் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்ணே இது எப்படிண்ணே அப்படின்னே அப்படி அப்படி பேசிக்கிறாங்க.
ம். ம்.
மற்றபடி வந்து குடும்ப உறவுகளுக்கெல்லாம் நாங்கள் சொல்லலை. அதனால்
நீங்கள் இதில் சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்களை விட்டு யாராவது விலகி போனாங்களா? உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராவது?
நான் எப்போவுமே கொஞ்சம் ரிசர்வ்டு தான், கொஞ்சம் ஐசோலேட்டடு தான். அதனால் வந்து நண்பர்கள் விலகுனாங்க அப்படிங்கிறது வந்து என்னுடைய நண்பர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கார்த்தி இது உனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
ஏன்னா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவுட் ஸ்போக்கனாக இருப்பேன்.
ம்.
எதையுமே வந்து சரினா சரி, தப்புனா தப்புன்னு சொல்கிற ஆட்கள்.
ம்.
ஆனால் அரசியல் வந்து தண்ணி மாதிரி இருக்கணும், சாலிடாக இருக்கக்கூடாது. எந்த இடத்துல முட்டி மோதணுமோ அந்த இடத்துல முட்டி மோதணும், எந்த இடத்துல நிலையாக நிற்கணுமோ அங்கே வந்து நிலையாக நின்று நிற்கணும்.
ம்.
அதெல்லாம் வந்து அது சரிப்படுமான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு. அதை போக வந்து என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து என்னுடைய கணவர் தான் தீவிர பங்காற்றுவார் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க.
ம்.
ஆனால் வந்து எனக்கு சிறு வயதில் நான் கொஞ்சம் மேடையில் ஏறி பேசுவேன். அப்போது இங்கே எனக்கு பேசுறதுக்கு வந்து வாய்ப்புகள் உருவாச்சு. வகாபண்ணா வந்து கோவை மண்டல செயலர் வகாபண்ணா வந்து நிறைய மேடைகள் வந்து கார்த்தி வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்கல்ல. ஸோ அதனால் வந்து அப்படி அமைஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து என்னுடைய மேடை பேச்சுகள் பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு என்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இன்னும் பயம்தான்.
ம். ம்.
ஆனால் வந்து நண்பர்கள் வந்து பாராட்டுறாங்க, மகிழ்ச்சியை தெரிவிக்கிறாங்க, நிறையா பேசுவாங்க, உரையாடுவாங்க, கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அதனால் வந்து யாரும் பிரியறதெல்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. இன்னும் வந்து இப்போ ஏன்னா நான் ஒரு பெண்ணாக இருந்து நான் ஒரு அரசியலுக்கு போகிறதுனால, இப்போ நான் தேர்தலில் போன நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் நான் தேர்தலில் போட்டிட்டேன்.
நிக்கணும்.
அப்போ வந்து என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் தான் என்னோட குழந்தைகளை வந்து பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
எனக்கு 2 பெண் குழந்தைகள், அவங்களுக்கு வந்து பள்ளி கல்வி இருக்குது. அதை பார்த்துக்கிறது எல்லாமே அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தான் பார்த்தாங்க.
பார்த்துக்கிட்டாங்க.
என் மதினி, என்னோட சித்தி, இவங்க வந்து பார்த்தாங்க. அது ஒரு சிக்கல் இல்லை. எனக்கு தேவை அப்படின்னு சொன்னால் வந்து நிற்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். அதை நான் புரிஞ்சுக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து
இல்லை, மாற்று கட்சியில் ஒரு சில பேர் இருப்பாங்களா உங்க உறவினர்கள், அவங்க அவங்கள விட்டு விலகி போகிறாங்களா அந்த மாதிரியும் கேட்குறேன் நான்.
இல்லை அப்படிலாம் இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் ஜெர்மனியில் இருக்கும்போது 2016-17 வந்து நிறைய அரசியல் சார்ந்து நிறைய பேசுவோம்.
ம்.
ஜெர்மனியில் வந்து வெளியில பனி பெஞ்சிட்டு இருக்கும். இங்கே இரவு 12 மணி, 1 மணி, 2 மணி வரைக்கும் கூட அண்ணன் சீமான் அவர்களுடைய காணொலி, தம்பி இடும்பாவனம் கார்த்தியோட காணொலிகள்லாம் போட்டு கேட்டுக்கிட்டு இருப்போம்.
ம்.
ஸோ அது சார்ந்து வந்து நிறையா நாங்கள் நண்பர்கள் கூட உரையாடுவோம். உரையாடும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்ம ஏற்றுக்கொண்ட கருத்து வந்து எந்தெந்த இடத்துல பலமா இருக்கு, எதிராளிகள் என்னென்ன கருத்துக்களை முன் வைக்கிறாங்க, அந்த எதிராளிகள் முன்வைக்கிற கருத்துக்களுக்கு அவங்களுடைய நிலைப்பாடுகளுக்கு நம்மளால பதில் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத வந்து நிறைய உரையாடல்கள் போயிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அதனால வந்து இதுல விலகி போறதுங்கிறது இல்லை, என்னோட விஷயத்துல நான் சரின்னு இருக்கேன், அவங்களோட விஷயத்துல அவங்க சரின்னு இருக்கிறாங்க. மற்றபடி வந்து உறவுகளுக்குள்ள எந்த சிக்கலும் வராது.
அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் முத முத நேரில் எங்கே பார்த்தீங்க?
2018ஆம் ஆண்டு தான் கோயம்புத்தூர்ல விமான நிலையத்துக்கு வந்து வந்திருந்தாங்க. கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க. விமான நிலையம் போகும்போது அண்ணன் வகாபனை வந்து கூப்பிட்டாங்க சந்துருவை. அப்போ வந்து போய் பார்த்ததுதான்.
உங்ககிட்ட அந்த நேரத்தில் ஏதாவது பகிர்ந்துக்கிட்டாங்களா? அல்லது உங்கள் மேடை பேச்சு அண்ணன் பார்த்துட்டு இது நல்லா பேசுனீங்க அந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து வகாபனை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அப்போ வந்து 2016ல நம்ம ஆட்சி செயற்பாட்டு வரைவு வெளியிட்டோம்ல, அதை வந்து நிறைய புத்தகங்கள் வாங்கி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருக்கும்.
ஆமாம்.
அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி வந்து மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுப்பாப்புல, இதை படிங்க, எங்கள் அண்ணன் என்ன சொல்றாருங்கிறத பாருங்க, நாம் தமிழர் கட்சி என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுப்பாப்புல.
ம்.
அப்புறம் கட்சியோட பத்திரிகைகள் ஒவ்வொரு மாதம் வந்து 500 பத்திரிகைகள் வாங்குவார்னு நினைக்கிறேன். அதை வந்து இந்த 5 ரூபாய் டீ கடை வந்து கோயம்புத்தூர்ல அப்போ ரொம்ப ஃபேமஸ். அதுல எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக போய் கொடுப்பாங்க.
ம்.
சந்துருவும் தம்பி பேரறிவும் போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேலைகள் வந்து அவர் நிறைய செஞ்சுட்டு இருந்தாப்புல. அதனால வந்து அண்ணன் வந்துருக்கிறாரு, நீங்க வந்து பாத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விமான நிலையத்துக்கு போனோம். அதில் பெரிய உரையாடலாம் இல்லை. அண்ணன் வந்தாங்க, பார்த்த உடனே வந்து அண்ணன் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவ்வளோதான்.
இல்லை, அண்ணன் உங்களை எப்பயா பாராட்டியிருக்காரா, இது சிறப்பாக பேசுனீங்களா தங்கச்சி அப்படின்ட்டு?
அண்ணன் வந்து 2019 சூலூர் இடைத்தேர்தல் நடந்தது.
ம்.
அந்த நேரத்துல வந்து என்ன அப்போதான் வந்து நான் யாருங்கிறது தெரியும் எனக்கு. அப்போ வந்து விமான நிலையத்தில் பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒரு பெண்ணு, நம்ம கட்சிக்கார பெண்ணு அப்படின்னு தெரியும். அப்போ நான் சூலூர் இடைத்தேர்தலும் சரி இவங்க வந்து மேடை ஏறி பேசுவாங்க போல அப்படின்னு சொல்லி தெரியும். பாராட்டியிருக்காங்க, ஒரு 2 முறை பாராட்டியிருக்காங்க. ஒன்று வந்து இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
ம்.
அந்த இதில் வந்து சிறப்பாக பேசிட்டடா அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. இப்போது சமீபத்தில் ஒரு நேர்காணல் வந்து நல்லா இருந்தது.